கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். சிலரை பார்க்கும்போது ஏன் போன வாரம் சர்ச்சுக்கு வரலன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு அதான் வரல. ஆனால் நான் சொல்லுவேன், நீங்கள் சர்ச்சுக்கு வாங்க, பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வரணும். ஒரு ஆபத்து இருக்கும்போது கண்டிப்பாக கர்த்தரை தேடணும். ஆபத்து இருந்த உடனே முடங்கி போய் படுத்துடக்கூடாது. நான் என்ன செய்வேன்னு யோசித்து கொண்டிருக்கக்கூடாது. நம்முடைய மாம்சத்திலே முடிவு பண்ணக்கூடாது. நம் மாம்சத்திலே உலக நண்பர்களை தேடி போய் அதை எப்படி சமாளிக்கலாம் என்று தேடக்கூடாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். அன்பான தேவஜனமே, ஒரு ஆபத்து வரும் பொழுது, ஒரு நெருக்கடி வரும் பொழுது, ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாம் சோர்ந்து போக வேண்டாம். நாம் அழும்படியான காரியங்கள் வந்தாலும் கலங்க வேண்டாம். ஆண்டவர் சமூகத்திலே நாம் ஜெபிக்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை விடுவிப்பார். நாம் அவரை துதிப்போம். ஆண்டவர் செய்த விடுதலைக்காய் கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் அவரையே துதிப்போம், அவரையே தேடுவோம், அவரையே ஆராதிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.